நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். அதாவது மலச்சிக்கல் மற்றும் செரிமானமின்மை தான் அனைத்து நோய்களுக்கும் தாய் தகப்பன் அப்படின்னு அன்றைய மருத்துவமும் சொல்லிச்சு, இன்றைய நவீன மருத்துவமும் சொல்லுது. அப்போ இந்த செரிமானமின்மையும் மலச்சிக்கலையும் எளிதாக குணமாக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு எளிமையான கை வைத்தியம் பார்ப்போம். அது என்னன்னு சொன்னால் வேறு ஒன்றுமே இல்லைங்க, வெள்ளை பூசணி சாறு தான். இந்த வெள்ளை பூசணி சாரோட ஒரு தக்காளி, ரெண்டு மிளகு, சிறிது உப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், இதை கலந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வெள்ளை பூசணிக்காய், இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அடித்து சாறு எடுத்து இதை அடிக்கடி வெறும் வயிற்றுல சாப்பிட்ற பழக்கம் உங்ககிட்ட இருந்ததுன்னா மலச்சிக்கலும் காணாமல் போகும், செரிமானமின்மையும் சரியாக போகும். அப்புறம் என்ன, நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வங்கிறது உங்களோட வாழ்க்கையில் நிஜமாயிடும். இந்த நல்ல தகவல் பிறருக்கு பரவணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.